முரளி கேட்டானே, ஏ செட்டி கிளு.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து நாங்கள் திருப்பதி திருமலாக்கு போன வீடியோ தான் அது. ஏர்லி மார்னிங் 4 o'clock எழுந்து ரெடி ஆகிட்டு மார்னிங் வந்து 8 o'clock வந்து எங்களுக்கு தரிசனம் வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஃபேமிலியாக போயிருந்தோம். ஹஸ்பண்டோட 2 சிஸ்டர்ஸ் ஃபேமிலி வந்திருந்தாங்க. மார்னிங் 5:30க்கு வந்து வீட்டிலேருந்து கிளம்புனோம். இப்போ வந்து சுத்தமாக வெளிச்சமே இல்லை, ஃபுல்லாக இருட்டாக இருந்துச்சு. இது வந்து டிசம்பர் மார்கழி மாதங்கிறதுனால குளிர் வந்து எக்கச்சக்கமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து மார்கழி 1 தான் வந்து மலைக்கு வந்து போயிருந்தோம். அன்றைக்கி தான் ரொம்ப குளிராக இருந்துச்சு. மலை மேலே வந்து இன்னும் ரொம்ப குளிராக இருந்துச்சு. இது வந்து திருப்பதி. இப்போ தான் மலை மேலே வந்து ஏற ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து மலைக்கு ஏறும் போது வந்து இங்கே என்ட்ரன்ஸில் வந்து தெரியும், அது வந்து கபில் தீர்த்தம். அங்கே வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து சிவன் டெம்பிள் இருக்குது. இங்கே வந்து ஒரு கருடன் சிலை இருக்கும். அதுக்கு நேராக பார்க்கும்போது நல்லா தெரியும் அந்த வாட்டர் ஃபால்ஸு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா லைட்டு மாதிரி தெரியுதுல்ல, மலைக்கு நடுவில் அங்கே வந்து பெருமாளோட சிம்பிள் நாமம் வந்து லைட்டிங்கோடு வந்து போட்டிருப்பாங்க. அது நாமம் வந்து வச்சுருப்பாங்க. இப்போ செக்கிங்காக என்ட்ரன்ஸ்லேயே செக்கிங் வரும். அங்கே வந்து பேக் வந்து எடுத்துகிட்டு கார் விட்டு இறங்கி அந்த பேக்லாம் வந்து அந்த செக்கிங் மிஷின் இருக்கும், வச்சு எடுத்துக்கணும். செக் பண்ணிவிட்டு நம்மளையும் வந்து செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. லேடிஸ் தனியாக ஜென்ட்ஸ் தனியாக வந்து செக் பண்ணி அனுப்புவாங்க. இந்த லைட்டிங்க்கு வந்து நாமம் வந்து சரியாக கேப்சர் ஆகலை, இப்போ தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இப்போ மலைக்கு மேலே போனதுக்கப்புறமா நேராக மொட்டை அடிக்கிற இடத்துக்கு போயிட்டோம். அங்கே மொட்டை அடிக்கணும். ஹஸ்பண்ட் பசங்கள்லாம் வந்து மொட்டை அடித்தாங்க. அடித்ததுக்கப்புறமா அப்புறமா வந்து தரிசனத்துக்கு வந்து கிளம்பிட்டோம். அப்புறம் வந்து ஹஸ்பண்டோட தம்பி வந்து மொட்டை அடிச்சிருந்தார். தரிசனத்துக்கு அப்புறமா வந்து டிஃபன் சாப்பிட்லான்னு ஒரு ஹோட்டலில் வந்து போய் டிஃபன் சாப்பிட்டோம். நாங்கள் வந்து டிஃபனுக்கு போகிறதுக்கே 11 ஆகிடுச்சு. சாப்பிட்டு முடிக்க 12 ஆகிட்ருக்கோம். மத்தியானம் லன்ச் வந்து ஸ்கிப் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கீழே இறங்குறதுக்கு, மலையிலேருந்து இறங்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது வந்து தான் நடக்கிற வழியும் இதே தான். ரோட்டில் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.